வணக்கம், இது உங்க Tamil Trends. அஸ்திவாரமே இல்லை, தலைகீழாக கட்டப்பட்ட கோவில், ஆச்சரியம் தரும் கட்டுமானம். கழுகுமலை வெட்டுவான் கோவில் பற்றி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? தென்னிந்தியாவின் எல்லோரா என்று போற்றப்படும் இந்த கோவிலின் சிறப்பம்சங்கள், முக்கியத்துவம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மலை கோயிலை பற்றி தான் இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. 8ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னனால கட்டப்பட்டதுதான் இந்த கழுகுமலை வெட்டுவான் குடைவரை கோவில். ஒரே பாறையில வெட்டப்பட்டுள்ளதால இது வெட்டுவான் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுதா. மாறஞ்சடையான் என்ற பாண்டிய மன்னன் இந்த கோவிலை கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. அதாவது கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் இருக்கும் பழமையான கோவில்கள்ல மிக சிறிய கோவில் இது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தனி கோவில் எப்படியெல்லாம் கருவறை, அர்த்த மண்டபம் அப்படின்னு அமைக்கப்படுமோ அது போலவே ஒற்றை பாறையில இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. மலையை கொடைஞ்சு உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த கோவில் அங்கிருக்கும் மலையிலிருந்து பார்த்தா கூட தெரியுதா. ஏன்னா பெரிய மலையை பாவடிவுல உடைச்சி அதற்குள்ள உளி வச்சு மேலிருந்து கீழாக குடைந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. தலைகீழாக கட்டப்பட்டுள்ளதுதான் இந்த கழுகுமலை வெட்டுவான் கோவிலோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு கூட சொல்லலாம். முதல்ல கோபுரம், அதற்கு பிறகு சிற்பங்கள், கருவறை, அடித்தளம் என ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து கட்டப்பட்டிருக்கு. இங்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவகன்னியர், பூதகணங்கள் என ஏராளமான சிற்பங்கள் அழகியல் நுணுக்கங்களோட செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்டிருக்கும் சிற்பங்கள் காண்போர சுண்டி இழுக்குது. அது மட்டும் இல்லாம கோவில் முகப்புல சிவபெருமானும் உமையவளும் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் சிற்பத்தின் அழகில் மயங்காதவர்களே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த கோபுரத்துல அமைஞ்சிருக்கும் சிலைகள் அனைத்துமே ஒரே பாறையில செதுக்கப்பட்டிருக்குதான். வேறு எந்தவித செதுக்கப்பட்ட சிற்பங்களும் இதுல பொருத்தப்படவில்லை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா கோவிலின் ஒரு பகுதி நிறைவடையாமல் இருக்குதான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உறுதியாக தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை கோவில் கட்டுமான பணியின் போது பாறைகள் வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம், அல்லதுல போர்ல மன்னன் இறந்து விட்டதால கோவிலை கட்டி முடிக்காமல் விட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாறையில் உள்ள உளி தடங்களை இன்றும் கூட நம்மளால பார்க்க முடியும். விமான கோவில் கோபுரங்கள்ல சிற்பங்கள் செதுக்கப்பட்டாலும் கோவில் முழுமை பெறாமலும் உள்ளது. கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிவனுக்காக கட்டப்பட்டது அப்படின்னாலும் கோவில் கோபுரத்துல தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர், முருகன் போன்ற சிலைகளையும் நம்மளால காண முடியும். தாமரை பூ தொங்குவது போன்ற அமைப்பில் கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவில் கருவறைக்குள்ள சிவலிங்கத்துக்கு பதில் பிள்ளையார் சிலை வைத்து வணங்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.